ஓகேவா? அஸ்மத் குரு பரம்பராபியோ நமஹ. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் முதல் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கின்றது. சுமார் பன்னெண்டு மணி வாக்கில் உத்தராயணம் சம்பவிக்கின்றது. பன்னெண்டு மணிக்கு மேலதான் யதாக்கிரமம் தர்ப்பணத்தை அனுஷ்டிக்க வேண்டும். தேக சௌகரியம் உள்ளவர்கள் யதாக்கிரமம் அவர்கள் கர்மாவை விடாமல் அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். அன்றைய தினம் பொங்கப்பானை பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வைக்க வேண்டும். இப்ப அதற்குண்டான தர்ப்பண சங்கல்பத்தை விண்ணப்பம் செய்கிறேன். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்து கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்ய வேண்டும். பிறகு இரண்டு தடவை இரண்டு தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு மூன்று பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும். அஸ்மத் குருப்யோ நம. ஸ்ரீமான் வெங்கட நாச்சாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி குருப்யஹ தத் குருப்யஷ்ச நமோவாகம் அதீமஹே விரணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. பிராச்சீனாவீதி. ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவருத்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே குரோதி நாம சம்வத்சரே உத்தராயணே ஹேமந்த ரிதௌ மகரமாசே கிருஷ்ணபக்ஷே பிரதமாயாம் புண்ணியதிதௌ வாசரஹ.
பௌமவாசர பன்னெண்டு மணிக்கு முன்பு செய்பவர்கள் புனர்வசு என்பதாகவும், பன்னெண்டு மணிக்கு பிறகு செய்பவர்கள் புஷ்ய நட்சத்திர யுக்தாயாம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டியது. ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் பிரதமாயாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம். அவரவர்களுடைய கோத்திரம் திருத்தகப்பனாரிலிருந்து மூன்று திருநாமங்கள் கோத்ரானாம் ஷர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். மாதாமகருடைய கோத்திரம், மாதாமகரில் இருந்து மூன்று திருநாமங்கள் கோத்ரானாம் ஷர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மன் மாதுஹு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் உத்தராயண புண்ணியகாலே மகர சங்கிரமண ஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். ஒரு ஒரு தர்ப்பணத்திலும் டிஸ்கிரிப்ஷனில் பூர்ணமான யஜுர்வேத ஆபஸ்தம்ப தர்ப்பண பிரயோக மந்திரம் உள்ளது. அதை உபயோகப்படுத்திக்குமாறு பிரார்த்திக்கிறேன். தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.